யாராச்சும் வந்தாங்களா இல்லையா?
ஐயோ, ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிராக்கி வந்திருக்குது.
ஃபர்ஸ்ட் கிளாஸா?
அருமையான கிராக்கி.
ஒண்ணுமே புரியலையே.
பணம் கட்டு கட்டா உன்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கறந்துக்கோ.
அப்படியே பட்டவர் யாரு?
ஆ, இந்த நாட்டினுடைய போர்ப்படை தளபதி பார், அவந்திருக்காரு பார்.
தளபதி யாரு? எங்க தளபதி யாரு? நானே வந்திருக்கீங்க, நடந்து வந்திருக்கீங்களே. எல்லாரும் சாப்பிடுங்களா? சில்லு சாப்பிடுங்களா?
ஆ ஆ ஜூஸ் சாப்பிடுங்களா?
இல்ல பொருள் காப்பி போட்டு
ஒரு காஃபி.
இந்த பனியிலேயே போய் எனக்கு புருக்கு ஆப்பி அப்புறம் கூல் ட்ரிங்க்ஸ் ஜூஸ் கொடுப்ப.
ஆ, ஆசை ஆசையா கொடுக்குறாங்க.
நீங்க எது சூறாயமா சொல்லுங்க.
சொல்லுங்க ஐயா, நீ போய் போச்சுங்க.
அப்படியா?
ஓகே, புறப்படு.
என்ன விஷயமா என்ன பார்க்க வந்திருக்கிறீங்க நீங்க?
வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்றால் அதற்கு தகுதியான ஒரு காரணம் இருக்கிறது.
ஆமா, ஒரு ஆள் தேவை. ஆமா,
தேவையான ஆளை நான் உன்னிடத்தில் காண்பிக்க போறேன்.
ஒன்றுமே புரியவில்லையே.
புரியவில்லை? வாய்ப்படி
அடே, இவ்வளவுதானே தளபதியாரே?
இதுதான்.
ஒரு பெண்ணால் முடியாது, எதுவுமே கிடைக்காது. ஆவது பெண்ணால், அடிவது பெண்ணால், சாவது பெண்ணால், சகலமும் என்னால். ஒரு பெண் நினைத்தால் வீணைய வாசிக்க முடியும். அதே வேளால விஷத்தை கலக்க முடியும். பாப்புக்கு பள்ளியில விஷம், தேளுக்கு கொடுக்கல விஷம், இந்த மோகனாக்கு உடம்பு பிள்ளை விஷங்க விஷங்க விஷங்க. ஒரே கலக்கு ஒரே குலுக்கு கச்சிதமா காரியத்தை முடிப்பா இந்த மோகனா. என்கிட்ட சொல்லிட்டீங்களே, மத்ததுல நான் பாத்துக்கிறேன். மன கவலை இன்றி சந்தோஷமாக அரண்மனைக்கு போங்க.
ஆமா,
ஆமா,
இவ யாரு?
நீ ரெண்டாவது வந்தாளா?
ஏண்டா
நான் முதல்ல வந்தா சொம்ப விட்டேன், நீ ரெண்டாவது எத்த விட போறியோ?
நான் பெரிய கட்டபரியா பார்த்து விட போறேன்.
நீ எத்தனா விட்டுமோ என் சொம்பு வாங்கி விட்டு நீ எங்கடா விட்டு?
அவன் இதே நாட்டை சேர்ந்தவன் தான், மனநிலை பாதிக்கப்பட்டவன்.
ஓ, மனநிலை
ஐயோ
அவன் எங்கேயே சொம்புல அடிபட்டு இருக்கிறான்.
பாதிக்கப்பட்டவனா?
ஐயோ, எனக்கு சொம்பு கொண்டு நான் போறேன். சொம்பு இல்லை, நான் போக மாட்டேன். சொம்பு கொடு. ஐயோ.
தளபதியாரே, நான் கச்சிதமா காரியத்தை முடிக்கிறீங்க, மனக்கவலை வேண்டாம். வாங்க போகலாம்.
அப்படியா?